நிமிஷா வேறு
பாம்பு
நிமிஷம் நிமிஷம்
ஏய், எங்க தான் இடம்? அப்புறம் இறங்கி உட்காரணும்.
அது வயிற்று மேல செம்ம வலி வலிக்குது. வயிற்று மேல உட்காந்து. ஆ, கால் வலிக்குது.
சூப்பரா இருந்தது இதுவே. Hi Ashwin, sorry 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 sorry.
ஏய், அப்படி சொல்றேன்.
இரு வரேன்.
டபுள் பண்ண டபுள் பண்ண.
அவங்க விளையாட போனா இல்ல பிளே ஸ்டோர் போய் ஓப்பன் ஆச்சு.
எஸ். யார் ஓப்பன் பண்ணி
ஓகே, தூங்க போறேன். பாய் பாய் பாய்
எப்படி
பாய் பாய். அப்போ என்ன என்னம்மா? ம், என் அப்போ என்ன சவுண்ட் வரக்கூடாது. அப்படி இல்லை, வீட்டில் வேலை செய்யறதில்ல, வெளியே வேலை செய்ய, வீட்டில் வேலை செய்யறதில்ல.
அமரத்தை உனக்கு நீ நைட் டியூட்டியா?
ம் ஆமாம்
அப்ப நீ வேலைக்கு போயிட்டு தானே?
ஆமாம், போகிறங்காட்டி வெட்டிட்டு போயிடுறேன்.
ஏழு மணிக்கு போவாங்க விஜய்.
கேக்கு கேக்கு
ஏழு மணி பேசு.
எதுனா சாப்பிடலாமான்னு இருக்கு. அஸ்வின் குமார் தூங்கலையா?
ஆ ஆ அப்போ
தூங்கலை அஸ்வின் குமார், தூங்கி எந்திரிச்சிட்டேன். புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? இப்பயா? இப்பயா துணி மடிச்சிட்டு இருந்தேன். அதனால தான் எங்கள் ஊரில் மழை பெய்யுதான். நான் துணி மடிச்சேன்ல, அதனால தான் எங்கள் ஊரில் மழை பெய்யுதாமா.
ஓ அப்படியா?
ஆமா, கரெக்ட்
இங்க பாருங்க,
ம்
கரெக்ட் சொல்றேன் விஜய், கரெக்ட்னு சொல்றேன் விஜய்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. கரெக்ட்.
கேட்டீங்களா? கரெக்டா.
வா, பெஸ்டிஜா குடுத்துனலாம்.
முக்கன்னு வாங்கண்ணா.
எங்க ஊர்ல வெயில். அப்படியா? கரெக்டா.
நான் குடுக்கா ரெண்டு போட்டுச்சு.
எங்க ஊர்ல வெயில், இங்க செம மழை. இப்பதான் நான் ஒரு வீடியோ போட்டேன். என்னோட ஷார்ட்ஸ் வீடியோ போய் பாருங்கள்.
என்னம்மா ஃபோன் போயிடுச்சு அவ்வளோதானா?
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ.
இங்க பாருங்க, இப்போ பால் காய வச்சு குடிக்க போறோம். டீ போட போறோம். யார் யாருக்கெல்லாம் வேணும் சொல்லுங்க, கொண்டு வந்து தரேன்.
எனக்கு
உலக அழகி நான் தான், உள்ளூர் கிழவி நீ தான்.
ஏய் குர்ரி கிறுக்கு கிறுக்கு.
உலக அழகி நான் தான், உள்ளூர் கிழவி நீ தான். அஸ்வின் சார், எனக்கு உனக்குமா?
அடுத்த வாட்டி போட சொல்ல இங்க தூக்கி போறோம்.
சரி இரு, போட்டே தரேன்.
மைக்கு நேரா காட்டணும்.
ஆ? ம் உள்ள கொண்டு போவோம் ஃபோனு சமையல் ரூமுக்கு. அங்க டவர் இருக்காது. இங்கேயே சம்டைம் டவர் வராது.
ஏய் சைக்கோ.
நல்லா வருதா?
போட்டுறாங்க. கிளம்புங்க வேற எல்லாம் சமையல் ரூம்
அழகா இருக்குதுல என் மூஞ்சி.
காத்தாச்சுங்க.
அச்சச்சோ, நல்லா இருக்கு. சீ அப்படி சொல்றாங்க எங்க பிள்ளைங்க. அம்மு இங்கன்னு
உள்ள போய் வாய்.
ஏய் தமிழ் செட்டுன்னு சொல்லாத.
அன்னைக்கு வேணும்,
என்ன
காலு.
எனக்கும் வேணும் அம்மு டீ. சரி சரி சரி, போட்டுருவோம் போட்டுருவோம் போட்டுருவோம், இப்போ போட்டுருவோம்.
அக்கா, போன் பிடிக்காக்கா, இது போல இருக்கு.
அம்மு ஈ.
கேம் டவுன்லோட் பண்ணு.
வணக்கம் Raji sister. Sister Raji sister வணக்கம்.
phone உன் ஃபோன்ல game download
லைன்ல.
ம், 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 ம்,
நான் டவுன்லோட்
நீ கூட
ம்.
எங்கடா அடிச்சுட்டு என்னையா?
செந்தா செந்தா.
ஓ, அப்ப சும்மா.
ஆ, நீ லாங் இருக்குதா இந்த சரி சரி.
என்ன இது
தட்டின் பாரு துணி எவடியாவா?
எவடியாவோ?
நான் தான்.
இந்த வை வை, கீழே வை. அப்படியே வந்தம்மா, அப்படியே கீழே வை, என் துணிதான் கீழே வை.
அவங்க சும்மாவே கத்தினே இருக்குவாங்க.
வா.
கேட்க மாட்டேன்.